வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஊரணிபுரம் வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கறம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு கருத்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி ஊராட்சி ஒன்றியம் ஊரணிபுரம் வணிக வளாக பகுதியில் அமைந்துள்ள துவக்கப்பள்ளி பல்வேறு குறைபாடுகளுடன் மிகவும் சீர்கேடான நிலையில் உள்ளது. இந்நிலையில் பள்ளிக்கல்வி மேலாண்மை குழு கருத்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கறம்பக்குடி ஒன்றிய கல்வி மேலாண்மை குழு கருத்தாளர் மிடறு முருகதாஸ் தலைமை ஏற்று கருத்தாய்வு செய்தார். கூட்டத்தின் பள்ளி தலைமையாசிரியர், பள்ளி குழு தலைவர், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பள்ளிக்கு புதிய கட்டிடம் அமைத்தல், பள்ளி கட்டிடத்தின் சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துதல், புதிய கழிப்பிடம் அமைத்தல், இந்த பள்ளிக்கென புதிய சத்துணவு கூடம் அமைத்து இப்பள்ளியிலேயே சத்துணவு வழங்கச் செய்தல், மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. கூட்டத்தில் இறுதியாக மாணவர்களிடம் குறைகள் கேட்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
லிங்கேஸ்வர், நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்துருக்கேன். இந்த மீன் மார்க்கெட் என்ன, இந்த மீன் மார்க்கெட் வந்து ரொம்ப கப்படிக்குது. அதனால தான் நான் வந்து இந்த மீன் மார்க்கெட்லாம் எடுத்துட்டோன்னா ரொம்ப கப்பு அடிக்காது. அடுத்தது இந்த புண்ணு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டானா பாம்பு வர்றதுனால பயமாக இருக்கும். பயமாக அந்த புண்ணெல்லாம் கட் பண்ணனா எப்படி அப்படியே எனக்கு வந்து பயமாக இருக்கும் பாம்பு வருவேன். அந்த புண்ணெல்லாம் கட் பண்ணிட்டா நான் பயம் இல்லாமல் பாம்பு வருவேன்.